الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أجعلتم سقاية الحاج وعمارة المسجد الحرام كمن آمن بالله واليوم الآخر وجاهد في سبيل الله لا يستوون عند الله والله لا يهدي القوم الظالمين. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் எட்டாம் நாளுடைய தராவீஹ் நிறைவு செய்யப்பட்டு பத்து ஜுசுக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தினம் ஓதப்பட்ட தராவீகினுடைய வசனங்களிலே ஒரு சிலவற்றின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, இன்றைய தினம் சூரத்துல் அன்ஃபால், சூரத்து தௌபா ஆகிய அத்தியாயங்கள் ஓதப்பட்டது. அந்த சூறாவிலே இப்படி ஒரு வசனம் வருகிறது: அல்லாஹுவை நம்பி ஈமானோடு வாழ்வதுதான் எல்லா நல்லறங்களை விட உயர்ந்தது என்ற கருத்தை அல்லாஹ் அந்த வசனத்திலே பதிவு செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்துல் முக்கர்ரமாவிலிருந்து மதீனாவிற்கு போய் ஹிஜ்ரத் செய்து கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் வரை இஸ்லாமிய ஆட்சி ஏற்படவில்லை. ஹிஜ்ரி எட்டில் தான் ஃபத்தஹ் மக்கா என்று சொல்லப்படக்கூடிய மக்காவினுடைய வெற்றி நபிகளாருடைய கைவசமானது. இப்போ அது வரைக்கும் மக்காவில் கஅபத்துல்லாவை பராமரிக்கிற வேலையை, கஅபத்துல்லாவை நிர்வாகம் செய்கிற பொறுப்பை முஷ்ரிக்கீன்கள் தான் வச்சுருந்தாங்க, இணை வைப்பாளர்கள் தான் வச்சுருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போது மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு உள்ளே வந்தாங்களோ அப்போதுதான் முழுமையாக அவர்களுடைய ஆளுகைக்குள்ளே எல்லாமே வந்தது.
இப்போ அது மாதிரியான நேரங்களில் கஅபத்துல்லாவை நிர்வாகம் செய்துக்கிட்டு இருந்தவங்கள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அல்லாஹுவை நம்புங்க, ஈமான் கொள்ளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய உள்ளத்தில் ஒரு பெருமை இருந்தது. நம்ம மிகப்பெரிய பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய வீட்டையே நம்ம நிர்வாகம் பார்க்குறோம், அப்போ நம்மளை விட பெரிய ஆள் வேறு யார் இருக்க முடியும்? அதனால அல்லாஹுவை தவிர மற்ற கடவுள்கள்லாம் இல்லை அப்படின்லாம் சொல்லணும், ஈமான் கொள்ளணும், அதெல்லாம் தேவையில்லை. நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த இந்த பணியே போதும், இந்த சேவையே போதும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. வெளிப்படையாக பேச ஆரம்பித்தாங்க. அந்த நேரத்தில் தான் சூரத்து தௌபாவில் இடம்பெற்றிருக்கிற இப்போது ஓதி காட்டப்பட்ட அந்த வசனம் இறங்கியது. அல்லாஹ் கேட்கிறான், அஜஅல்தும் சிகாயத்தல் ஹாஜி வ இமாரத்தல் மஸ்ஜிதில் ஹராமி. வெளி ஊர்களிலே இருந்து வெளிநாடுகளிலே இருந்து வரக்கூடிய ஹாஜிகளுக்கு நீங்கள் நீர் புகட்டுகிறீர்கள், அது ஒரு நல்ல சேவை தான். அதே மாதிரி மஸ்ஜிதுல் ஹராமை நீங்கள் நிர்வாகம் செய்கிறீர்கள், அதுவும் நல்ல சேவை தான். ஆனால் இதை மட்டும் செஞ்சுட்டு ஈமான் கொள்ளலை, மறுமை நாளை கொண்டு நம்பலை, ஜிஹாதுக்கு அழைக்கிறப்ப வரலை அப்படின்னு சொன்னால் அவங்களும் நீங்களும் சமமாக ஆக முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். கமன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வ ஜாஹத ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹுவை கொண்டும் மறுமை நாளை கொண்டு ஈமான் கொண்டவர்களும் அல்லாஹுடைய பாதையிலே ஜிஹாது செய்த அந்த முஃமினான முஸ்லிமான மக்களும் ஒரு பக்கம், நீங்கள் வெறுமனே மஸ்ஜிதுல் ஹராமை நாங்கள் நிர்வாகம் செய்கிறோம், ஹாஜிகளுக்கு நீர் புகட்டுகிறோம் என்று சொல்லக்கூடிய நீங்களும் ஒரு பக்கம் இருக்கிறீர்கள். லா யஸ்தவூன இந்தல்லா, அல்லாஹுடத்திலே இந்த இருவரும் சமமே ஆக மாட்டார்கள். ஈமான் கொண்டவர்களுடைய அந்தஸ்தே மிக உயர்வானதுதான் என்று அல்லாஹ் கூறுகிறார். பொதுவாகவே மஸ்ஜிதை நிர்வாகம் செய்தல் என்பது ஒரு உயர்தரமான பணியாகும். ரபுல் ஆலமீன் பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக பல்வேறு செய்திகளை சமுதாயத்திற்கு தந்திருக்கிறான். அதிலே பல இடங்களிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனித்தனியாக சொன்ன செய்திகள், ஹதீஸுகள், அதை எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா ஒரு ஏழு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஏழு காரியத்துக்கும் நிரந்தரமான நன்மை உண்டு என்று பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். சதகத்துன் ஜாரியா அப்படின்னு அதுக்கு பேர். ஒரு ஏழு விஷயம் வருது. முதலாவது நல்ல கல்வியை போதித்தல். ஒரு ஆசிரியர் குர்ஆன் ஹதீஸுடைய கல்வியை போதிக்கிறார். அவர் மௌத்தா போனதுக்கு பிறகு கூட அந்த மாணவர்கள் அவர்களுடைய மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பணியில் இருக்கிற வரைக்கும் அந்த ஆசிரியருக்கு நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் சதகத்துன் ஜாரியா. அதே மாதிரி தான் பொதுமக்கள் பயன்பெறதுக்காக ஒரு வாய்க்காலை, நீரோடையை வெட்டி வைக்கிறோம். அதன் மூலமாக மக்கள் பயன்பெறுகிற வரை நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும். மௌத்தா போனாலும் கிடைக்கும். ஒரு கிணறு தோண்டி வைக்கிறோம், அதுலேயும் நமக்கு நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல மரத்தை நட்டு வைக்கிறோம், அதிலிருந்து எல்லாரும் பயன்பெறுறாங்க, கனிகளை பறித்து சாப்பிட்றாங்க, அதுலேருந்து நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு மஸ்ஜிதை கட்டி வச்சுட்டு நம்ம மௌத்தா போயிட்டோம், அதற்கு உதவி செஞ்சுட்டு நம்ம மௌத்தா போயிட்டோம், கியாமத்து வரைக்கும் அதில் தொழக்கூடிய மக்களுடைய நன்மை நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பள்ளிவாசலுக்கோ ஒரு மதரசாவுக்கோ ஒரு குரான் ஷெரீஃபை வாங்கி கொடுக்குறோம், அந்த குரான் அங்கே இருந்துக்கிட்டே இருக்குது, வர்றவங்க போகிறவங்களாம் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க, நமக்கு நன்மை வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சாலிகான குழந்தைகளை பெற்றெடுத்துட்டு மௌத்தாயிட்டா அந்த குழந்தைகள் நமக்கு துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு ஏழு விஷயத்தை பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இது அனையுமே இது அனைத்துமே சதகத்துன் ஜாரியா, நிரந்தரமான நன்மையை பெற்றுத்தரும் என்று சொல்லியிருக்கிறார். அதில் ஒன்று தான் மஸ்ஜிதை நிர்வாகம் செய்தல் அப்படிங்கிறது, பள்ளிவாசல் கட்டுதல்ங்கிறது, அதை பராமரிக்கிறதுங்கிறது, உதவி செய்கிறதுங்கிறது, இதெல்லாம் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலேயே அது ஒரு பெரிய பணி தான், அது ஒரு உயர்ந்த அர்ப்பணிப்பு தான். ஆனால் அது மட்டுமே இருந்தால் போதாது. அது எப்போ இருக்கணும்னு சொன்னால் ஈமானுக்கு பிறகு இருக்கணும். மறுமை நாளை கொண்டு அல்லாஹை கொண்டு நம்புறதுக்கு பிறகு இருக்கணும். முஸ்லீமாகவே இல்லை ஒருத்தர், நான் மஸ்ஜிதை நிர்வாகம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா அவருக்கு மறுமையில் எதுவும் கிடைக்காதுங்கிற அர்த்தம். இப்போ ஈமான் தான் முதன்மையானது, அல்லாஹு நம்புறதுங்க தான் முதன்மையானது. அதுக்கு பிறகு தான் மற்ற காரியங்களை செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே இந்த வசனங்கள் ஹதீஸ்கள் அனைத்தும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு மகத்தான செய்தி, எந்த ஒரு நல்ல காரியங்களை நல்லறங்களை குரானிலே ஹதீஸிலே சொல்லப்பட்டதை செய்தாலும் இது அனைத்தும் அல்லாஹுடைய ஆற்றல் எனக்கு வழங்கியதின் அடிப்படையில் தான் நான் செய்கிறேன் என்ற பணிவும், அல்லாஹுவே அனைத்திற்கும் பெரியவன் என்ற எண்ணமும், அல்லாஹுதான் எல்லா விதமான ஆற்றல்களையும் தரக்கூடியவன் என்ற ஈமானும் நமக்கு முழுமையாக இருக்கிற போதுதான் அதனுடைய நன்மைகளை அடைய முடியும், இம்மையிலும் மறுமையிலும் அதனுடைய பலனை பெற முடியும் என்பதுதான் இந்த செய்திகள் அனைத்தும் நமக்கு தரக்கூடிய முத்தாய்ப்பான படிப்பினையாக இருக்கிறது. அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதையெல்லாம் பேசி தந்தார்களோ அந்த செய்திகளை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை, அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹான்.